Perambalur அருகே பூட்டியிருந்த வீட்டிற்குள் திடீரென சிலிண்டர் வெடித்து தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. குன்னம் அருகே உள்ள பரவாய் கிராமத்தை சேர்ந்தவர்கள் வேலு பானுமதி தம்பதி. மகன்கள் இருவருடன் தங்களுக்கு சொந்தமான ஓட்டு வீட்டில் வசித்து வந்த பானுமதி வீட்டை பூட்டிவிட்டு பக்கத்து தெருவில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பானுமதியின் வீட்டிலிருந்து திடீரென கரும்புகை வெளியேற வெளியேறியதைக் கண்ட அப்பகுதி பொதுமக்கள் பானுமதிக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து பானுமதி வீட்டை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்த போது திடீரென வீட்டின் உள்ளே இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் கட்டில், மெத்தை, பீரோ உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிற்கான வீட்டு உபயோகப் பொருட்கள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.